சின்ன பொண்ணு, உன் மாப்பிள்ளை எங்கடி?
சரோஜாக்கா எங்களுக்காக வீடு வாடகைக்கு பார்க்க போயிருக்கா அக்கா.
சொந்த வீடு இருந்தும் சொந்த வீட்டுக்குள்ள போக முடியாம இப்படி வீடு பாக்குற நிலைமை ஆயி போச்சு. ஏன்டா உன் மாமியார் இப்படி பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குதே. சின்ன பொண்ணு மாமியாரு நல்லா தாக்கா இருந்துச்சு. நாத்தனார் சொல்லி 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 இப்படி பிரிச்சு புட்டாளே மனுஷி. பாவம் சின்ன பொண்ணு ரெண்டு மூணு நாளா ஒரே அழுகையும் கம்பளை மாத்தேன் கிடந்தா. இப்ப தேன் கொஞ்சம் மறந்துருக்கா. அக்கா அத பத்தி பேசாதக்கா, அவ மாமியார பத்தி பேசினாலே எரிச்சலா இருக்கு. அவளாம் பொம்பளையா. நீ சொல்றதும் சரிதாண்டி வசந்தி. நாய் வாழ நிமித்த முடியுமா? அதே மாதிரிதான் மாமியார் வாய அடைக்கவே முடியாது. அதுகளும் நாய் மாதிரி குலைச்சுக்கிட்டே தான் இருக்குங்க. இந்த தம்பி வீடு பார்க்க போயிருச்சு. இனிமே சின்ன பொண்ணுக்கு நல்ல காலம் தாண்டி. மாமியாரை விட்டு என்னைக்கு வந்தாலோ இனிமே அவ வாழ்க்கை நல்லா இருக்கும். யாருக்கும் பயப்பட வேண்டியதில்ல, பயந்து வேலை பார்க்க வேண்டியதில்ல. அவ வச்சதாண்டி சட்டம். சரி சரோஜாக்கா, உங்க மையன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறான்னு சொல்லிக்கிட்டாங்களே, எந்த ஊர்ல? என் மையன் மலேசியால வேலை பார்க்கறான். சரோஜாக்கா, உங்க மையனை நான் சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்ப ஆளே அடையாளம் தெரியாம மாறி இருப்பானே. ஆமா ராணி, என் மையன் மகாராஜா மாதிரி இருப்பான். செல்லுல தான் போட்டோ புடிச்சு என் மக காட்டுவா. அழகா இருப்பான் என் மையன். ஓ அப்படியா? என் மையனு ஊருக்கு வாரேன்னு சொல்லியிருக்கான். இன்னும் ஒரு மாசத்துல வந்துருவான் என் மையன். ஓ அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. ராணி, வசந்தி, சின்ன பொண்ணு, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல குடும்பமா நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கடி. என் மையன் லீவுக்கு வாரான்ல, வந்த கையோட அவனுக்கு ஒரு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சிடலான்னு பாக்குறேன்.
அடி சக்கண்ணானா சரோஜாக்கா சரியான பிளான்ல தான் இருக்கியா போல இருக்கு. சீக்கிரமே உங்க வீட்டுக்கு மருமக வரப்போகுதாக்கு.
அடிய போடி, என் மகனுக்கும் காலகாலத்துல கல்யாணம் பண்ணி பேரன் பேத்திய பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதே. சரி சரோஜாக்கா, கண்டிப்பா பொண்ணை தேடிடுவோம். எப்ப எப்ப எப்பா, என் மகக்காரிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போன போட்டு வர சொன்னேன், இன்னும் வர மாட்டாளே. நடந்து இருந்து வாராளோ. எப்ப எப்ப எப்பா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா. ஒழுங்கா வீட்டு வேலையை பார்த்தவளையும் என் மக துரத்தி விடு துரத்தி விடு துரத்தி விடுன்னு சொன்னா துரத்தி விட்டுட்டு இப்படி நான் வழுக்கி விழுந்ததே மிச்சம். ரெண்டு நாள் ஆனமான சாப்பாடு இல்ல, தலையெல்லாம் கிரு கிரு கிருன்னு வருதே. நான் மகளுக்கு போனை போட்டு எங்க வந்துகிட்டு இருக்கான்னு கேப்போம். ரிங்கெல்லாம் போகத்தேன் செய்து உடனே எடுக்க மாட்டாளே. ஆ, ஆ, எடுத்துட்டா எடுத்துட்டா. அடியே ராதிகா, ராதிகா, கேக்குதாடி? ஆ ஆ கேக்குதுமா, சொல்லு. அடியே காலையிலேயே ஃபோன் பண்ணப்ப பஸ் ஏறிட்டேன்னு சொன்னியேடி, இன்னும் வீடு வந்து சேரலையேடி, எங்கடி இருக்க? வந்து தொலையேண்டி. அம்மா வந்துகிட்டு தாம்மா இருக்கேன், பஸ்ஸே கிடைக்கல. நான் ரொம்ப நேரமா நின்று இப்ப தான் ஒரு பஸ்ல ஏறி வந்துகிட்டு இருக்கேம்மா. நீ என்ன காரா விட்டுருக்க வந்து இறங்குறதுக்கு? இன்னும் அரை மணி நேரத்துல ஊருக்கு வந்துருவேம்மா. ஓ அப்படியாடி, சரிடி சரிடி, சீக்கிரமா வாடி. அம்மாவுக்கு வர வழியில சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வாடி. ரெண்டு நாளா ஆனமத்த சாப்பாடே இல்லடி, அம்மா வயிறுலாம் காஞ்சு போய் கிடக்கு. அம்மா என்கிட்ட வேற காசு இல்லம்மா. நீ வா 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 வான்னு சொல்லவும் எங்க வீட்டுக்கார்ட்ட அவசர அவசரமா காசு கேட்டதுக்கு பஸ்ஸுக்கு மட்டும் தான் கொடுத்தாரு. எனக்கு இப்ப பிரியாணி தானம்மா வேணும், நான் வீட்டுக்கு வந்துக்கிறேம்மா. உன்கிட்டயே காசை வாங்கி எனக்கும் உனக்கும் பிரியாணி வாங்கி நல்லா சாப்பிடுவோமா, கவலைப்படாம இரு. நீ இனிமே வந்து என்கிட்ட காசை வாங்கிட்டு போய் பிரியாணி வாங்கி தரவா? என் தொண்டையெல்லாம் வத்தி போயிருமேடி. அம்மா அப்பன்னா பக்கத்துல ஒரு குடம் வச்சிருப்பீல, தண்ணிய மோண்டு மோண்டு குடிச்சுக்கிட்டு இருமா. என்னடி ராதிகா, அம்மா மட்டும் நல்லா இருந்தானா இனி யாரும் பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடோடி வந்திருப்பேனடி. அம்மா வலிக்கு விட்டு கால்லாம் வலிக்குதுடி, எந்திரிக்க முடியாம கிடக்கேன். பாற வழியில சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாளே. ஏம்மா போன் பேசிக்கிட்டே இருக்காதம்மா, பஸ்ல ரொம்ப கூட்டமா இருக்கு, எனக்கு சத்தம் வேற கேட்க மாட்டேங்குது. ஊருக்கு வந்த உடனே போன் அடிக்கிறேன், எனக்கு ஒரு ஆட்டோ அனுப்பி விடுமா. அடியே என்னடி சொல்ற, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம வீட்டுக்கு அதிக தூரமாவடி, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாதடி, நடந்து வந்து தொலைடி. எம்மா வேகாத வெயில்ல நீ நடக்க சொல்ற, கருத்து இருத்து போயிட்டேன்னா என்னம்மா செய்யறது? நேத்து தான் எங்க வீட்டுக்காரர்ட்ட ஐயாயிரம் வாங்கிட்டு போய் பியூட்டி பார்லர்ல மெடிக்யூர் பெடிக்யூர் எல்லாம் பண்ணி மூஞ்சிய பளபளன்னு வச்சிருக்கேன். வெயில்ல வந்தா கருத்து போயிருவேம்மா, ஒழுங்கா ஆட்டோவை அனுப்பு. அடியே என்னடி, பத்து கிலோமீட்டர் இருக்கிற மாதிரி பேசுறவா, ஃபர்ஸ்ட் வந்து ஊர் இறங்குடி, அப்புறமாட்டி பாப்போம். சரி சரி போனை வையி, நான் வாரேன். ஊருக்கு வாரேன் வாரேன் சொல்றாளே தவிர வர மாட்டாளே. இவ பேச்ச கேட்டு அவசரப்பட்டுட்டோமா? அடியே கமலி, என்னடி இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க, சீக்கிரமா கிளம்புடி. அம்மா ஒரு டூ மினிட்ஸ்மா. என்னது டூ மினிட்ஸா? அடியே மணி எத்தனை தெரியுமா? மணி என்னம்மா ஆறரை மணி தானே ஆகுது. ஆறரை மணியா? மணி எட்டரை மணிடி. உன் அண்ணனே ஆபீஸ்க்கு போயிட்டான். ஆ எட்டரை மணியா? அம்மா உனக்கு பொறுப்பே இருக்காதம்மா. காலேஜ் ஓபன் பண்ணி முதல் தாட்டி இன்னைக்கு தான் நான் காலேஜுக்கு போறேன், அன்னைக்கு லேட்டா போனா எப்படிமா? அடியே காலையில ஆறு மணியில இருந்து கமலி எந்திரி கமலி எந்திரின்னு காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கேன். எனக்கு என்னன்னு தூங்கிட்டு இப்ப என்னையவே திட்டுறியா? என்னம்மா நான் மொத மொத காலேஜ் போகும்போது அண்ணனோட கார்ல தான் போய் இறங்கணும்னு பிளான் தான் பண்ணி வச்சிருந்தேன். என்னை அண்ணன் விட்டுட்டு போயிட்டாங்களா? அடியே எட்டரை மணி வரைக்கும் நீ நல்லா தூங்கிக்கிட்டு கிடப்ப, அவனுக்கு ஆபீஸ்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்காதடி. அடியே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்புடி. ஒன்பது மணிக்கு காலேஜ் ஆரம்பிக்கிற டைம், ஆனா எட்டரை மணி வரைக்கும் நல்லா பெட்ல தூங்கிக்கிட்டு என்னையவே கிழிச்சுக்கிட்டு கிடக்கா. சீக்கிரமா எந்திரிச்சு போ. அம்மா நான் அப்ப இன்னைக்கு பஸ்ல தான் போகணுமா? அடியே உன் அண்ணன் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணான் தெரியுமா? அவனுக்கும் லேட் ஆகுதுலடி. நான் தான் அவனை போன்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்டோ பிடிச்சு போ, இல்லைன்னா பஸ்ல போடி. உங்களுக்கு எப்பயுமே அண்ணன் மேலதான் பாசம், என் மேல உங்களுக்கு பாசமே கிடையாதுமா. ம் இப்படியே பேசிக்கிட்டே இரு, மணி அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருச்சு பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி கிளம்புவியோன்னு பாப்போம். இதான் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வரேம்மா. எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வை, தோசையும் தக்காளி சட்னியும் ரெடி பண்ணி வைமா. அதெல்லாம் ரெடியா தாண்டி இருக்கு, சீக்கிரமா குளிச்சிட்டு வா. காலேஜ் படிக்க போறா, இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கா.
எங்க இந்தாங்க காபி சாப்பிடுங்க.
பங்கஜம், சிவா எங்க கிளம்பி ஆபீஸ் போயிட்டானா?
ஆ கிளம்பி போயிட்டாங்க. ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடாம கொள்ளாம கூட ஓடிட்டான்.
ஓ அப்படியா, சரி. என் மக கமலி எங்க?
ஏங்க அவ இப்ப தாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு தான் மொத மொத காலேஜ் ஓபன் பண்றாங்க. இப்படி தூங்கிக்கிட்டு கிடக்கா. நான் தான் இப்ப தான் எழுப்பி விட்டுட்டு வரேன்.
சரி, சின்ன பொண்ணு தானே, போக போக சரியாயிரும். ஆமா கமலி, காலேஜுக்கு கிளம்பிட்டியா?
ஆமாப்பா கிளம்பிட்டேன். ஆனா அண்ணன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கப்பா. அடியே அதான் நான் காலையிலே சொன்னேன்ல உன் அண்ணனுக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு, வந்து உங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. போமா, நீ எப்பயும் அண்ணனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, எங்க அப்பா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதான் அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன். அப்பா பாருங்கப்பா என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க. நான் இப்ப எப்படி போறது காலேஜுக்கு?
ஏமா கமலி வருத்தப்படுற? நம்மகிட்ட என்ன ஒரு கார் மட்டுமா இருக்கு? ரெண்டு மூணு கார் இருக்குல்ல, அதுல ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு போ. டிரைவர் இருப்பா இல்ல?
வாங்கப்பா, நான் இன்னைக்கு அண்ணனோட தான் போகணும்னு பிளான் பண்ணிலாம் வச்சிருந்தேன். அடியே அதான் அப்பா சொல்றாங்கல்ல இன்னொரு ரெண்டு கார் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போனேன். டிரைவர் இருக்காங்க, நான் சொல்றேன், ஏறி போடி. அம்மா நீ இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் அப்பதே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டேம்மா. அவளுகெல்லாம் பஸ்ல தான் வராளுங்களா, என்னை வரும்போது பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காளுங்கம்மா. அடியே கமலி, ரெண்டு மூணு கார் இருக்கிறப்ப நீ எதுக்கு நீ பஸ்ல போகணும்? அப்பா சொல்லுங்கப்பா, ரொம்ப ஆசையா இருக்குப்பா, பஸ்ல போனதே இல்ல, நான் என் ஃப்ரெண்ட்ஸோடயே போய்க்கிறேன்ப்பா. நாளையில இருந்து அண்ணனோட போறேன்.
சரி மக்களே, உன் ஆசை எதுவோ அதான் என் ஆசையும்.
ஆமா, பொம்பளை பிள்ளைக்கு இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுங்க.
அடியே, என் ஆசை மக அருமை மக, என் மகளுக்கு செல்லம் கொடுக்காம யாருக்குடி செல்லம் கொடுக்க முடியும்?
அப்படி சொல்லுங்கப்பா, எங்க அப்பான்னா எங்க அப்பா தான். ஐயோ, முத நாள் வேலைக்கு வந்திருக்கோம், என்ன வேலை செய்யறதுனே தெரியலையே. என்ன வேலை செய்யணும்னு யாராவது வந்து சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும். மேனேஜர் வந்து இதான் உங்க பிளேஸ், இங்க தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன பண்றது என்ன செய்யறதுனே எனக்கு ஒண்ணும் புரியலையே. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை தான் பாக்குறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. போய் எம்பிட்ட என்ன வேலை பார்க்கணும்னு கேட்டுட்டு வருவோமா? Good morning sir.
Good morning. Good morning sir. Ah good morning.
M P sir வராங்க போல இருக்கு. ஆ ஆ good morning sir.
Ah ah good morning. உங்க பேரு பேரு?
பிரியா.
ஆ பிரியா, பரவாயில்லையே, முத நாளே ஷார்ப்பா ஒன்பது மணிக்கு ஆபீஸ்க்கு வந்துட்டீங்க.
ஆமா சார், ஆனா என்ன வேலை பாக்குறதுன்னு தான் எனக்கு ஒண்ணும் தெரியல. யாரும் சொல்ல மாட்டாங்க, அவங்க அவங்க வேலையை மட்டும்தான் சார் பாக்குறாங்க. சார் தப்பா நினைக்கலைனா நான் என்ன வேலை செய்யணும்னு நீங்களாவது சொல்லுங்க சார். முத முத வேலைக்கு வந்திருக்கேன்.
மேனேஜர் உங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லலையா?
இல்ல சார்.
மேனேஜர், மேனேஜர்! என்ன சார் என்ன சார்? மேனேஜர் இவங்க இன்னைக்கு தான் புதுசா இந்த ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. நீங்க தானே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். அதை விட்டு விட்டு நீங்க என்ன செய்றீங்க?
சார் அது வந்து அது இந்த வந்து போய் அந்த கதையெல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு என்ன வேலை பார்க்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. ஆ ஓகே சார், இந்தா குடுக்குறேன். ஐயா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா மேனேஜர்கிட்ட கேளுங்க. மேனேஜரும் இல்லைன்னா என்கிட்ட நீங்க தயங்காம கேட்கலாம். எங்களுக்கு தேவை நூறு சதவீதம் வேலை.
Okay sir, okay sir.
சரி வேலையை பாருங்க. ஏமா ஏதாச்சும் டவுட்னா தயங்காம என்கிட்ட கேளுமா. இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்கறதுக்கு தானே என்னை வேலைக்கு வச்சிருக்காங்க. நாளை பாரு எம்பி சார் என் மேல கோவப்பட்டு போறாங்க.
Sorry sir, sorry sir.
என்னம்மா நீ உன் டேபிள்ல ஃபைல் எல்லாம் வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணுமா, அப்புறமாட்டி சிஸ்டத்துல அதை ஏத்தணும்.
Ah okay sir, okay sir.
இங்க பாருமா, நம்ம எம்பி ரொம்ப நல்லவருமா, நல்ல ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு. அவருக்கு தேவை நூறு சதவீத வேலை வேலை வேலை. வேலையை முடிச்சிட்டு நீ என்ன வேணாலும் நீ ரெஸ்ட் எடுத்துக்கலாமா. அதை விட்டுப்புட்டு வேலை நேரத்துல கதை அடிக்கிறதோ ரெஸ்ட் எடுக்கிறதோ அரட்டை அடிக்கிறதோ கூடாதுமா, அவருக்கு பிடிக்காது.
Ah okay sir.
சரிம்மா போய் வேலையை பாருமா. எந்த டவுட்டா இருந்தாலும் என்னை கூப்பிட்டு கேளுமா. இல்லைன்னா இங்க வேலை பாக்குறாங்கல்ல யார்கிட்ட வேணாலும் நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாமா.
Ah okay sir. முன்னாடியே இந்த ஃபைலை செக் பண்ணுன்னு சொல்லியிருந்தா நேரம் பண்ணி இருந்திருக்கலாம். இந்த ஆபீஸ் எனக்கு செட் ஆகும் தான் நான் நினைக்கிறேன்.
ராணி ராணி,
என்னங்க ஆபீஸ்க்கு போகணும் போகணும் துடிச்சுக்கிட்டு கிடந்தீங்க, என்ன திரும்பி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அடியே நீ தானடி ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மீன் ஈடு கிடந்தா மார்க்கெட்ல வாங்கிட்டு வாங்க சொன்னிலடி, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏங்க அது ஏதோ காலையில சொன்னேன், நீங்க தான் ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சு லேட் ஆயிருச்சுன்னு பறந்துகிட்டு இருந்தீங்கல்ல. சரி நீங்க ஆபீஸ்க்கு போன பின்னாடி நான் போய் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்களாக்கு.
ஆஹா, பொண்டாட்டி புருஷன்னா இப்படில இருக்கன்னு பொண்டாட்டி சொல்லுக்கு மறுபேச்சு பேசாத புருஷன் நம்மளுக்குன்னே வாச்சிருக்காரு புருஷன், தருதல புருஷன். நம்ம ஏதாவது லிப்ஸ்டிக்கு ஃபேரல் ஏதாவது வீட்டுக்கார்ட்ட கேட்டா போதும், உடனே ஓடி போய் அம்மா காதுல வத்தி வச்சிருவாரே. அம்மா இந்த மாதிரி என் பொண்டாட்டி கேக்குறாமா, வாங்கி தரவா வேணாம்ல கேப்பாரு. அண்ணே என்னண்ணே வேலைக்கு போகாம பையன் கவரமா நின்றுகிட்டு இருக்கீங்க?
வாமா சின்ன பொண்ணு, இவதான் காலையிலேயே மீன் வேணும்னு சொன்னா, அதான் மார்க்கெட் சைடு போகும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் வித்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல விலை மீனுன்னா என் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்ல, அதான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேம்மா.
பரவாயில்லையே அண்ணே, ராணி அக்கா ம் சொன்னா நீங்க கோடையே போட்டிருக்கீங்களே. நானும் எங்க வீட்டுக்கார்ட்ட காலையில ஏதாச்சும் கறி கிரி வாங்கித்தாங்க, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அதுக்கு கறியாவது கிரியாவது அப்படின்னு சொல்லி என்னைய ஏசி புட்டாருனே. நீங்க மார்க்கெட்டுக்கு போறது தெரிஞ்சா எனக்கும் மீன் வாங்கிட்டு வர சொல்லி இருந்திருப்பேனே. எனக்கும் வெள்ளை மீன் ரொம்ப பிடிக்கும். கிலோ எவ்வளவுனே?
முன்னூறு ரூபாமா.
ராணி அக்கா நீ ரொம்ப கொடுத்து வச்சவக்கா, நீ ஒரு வாரத்தை தான் மீன் வாங்கிட்டு வா சொல்லவும் அண்ணன் பத்தியா கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்திருக்காரு. எனக்கு வச்ச புருஷன் கூறுகட்ட புருஷனால வச்சிருக்கு, சொன்னாலும் வாங்கிட்டு வராது, சொல்லலைனாலும் வாங்கிட்டு வராதுக்கா. அம்மா சொல்றதை மட்டுமே வாங்கிட்டு வரும்.
ஏ ராணி அக்கா, பாண்டி அண்ணே மாதிரி புருஷன் கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுக்கா.
அட போடி நீ ஒருத்தி, என்னைக்கும் அத்தி பொறுத்த மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காரு, அதே நீ பெருமையா பேசிக்கிட்டு கிடக்குற.
சரி இந்த டீ ராணி, எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, பாத்து போங்க. ஏங்க ஒரு கிளாஸ் காபி போட்டு தரேன், குடிச்சிட்டு போறீங்களா?
இல்ல டீ, எனக்கு லேட் ஆயிருச்சு, நான் கேண்டீன்ல குடிச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க.
அடி, ஆபீஸ்ல இருந்து வரும்போது வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமாடி?
இல்லங்க, இப்போதைக்கு எல்லாம் இருக்கு, தேவைப்படுறப்ப வாங்கிக்கலாங்க. இந்த பூமாரிதான் ஆப்பிள் பழம் வேணும் ஆப்பிள் பழம் வேணும்னு சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. அவளுக்கு மட்டும் ஒரு கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிடி.
அண்ணே பழக்கடைக்கு போனீங்கன்னா எனக்கும் ஒரு கிலோ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வாங்கண்ணே. கொய்யாப்பழம் சாப்பிடணும் போல இருக்கு, காசை தந்துடுறேன்னே.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு. சரி ராணி, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. அடியே சின்ன பொண்ணு, போன வாரம் எங்க வீட்டுக்கிட்ட வெங்காயம் வித்துக்கிட்டு இருந்துச்சுலடி. நான் கூட ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கினேனே. நீனு வெங்காயம் வாங்கணும், காசு இருந்தா தாத்தான்னு கேட்டியா?
ஆமாக்கா, நீ தான் காசு இல்லைன்னு சொல்லிவிட்டியே.
ஆமாண்டி, அன்னைக்கு என்கிட்ட காசு இல்ல. உடனே எங்க வீட்டுக்கிட்ட போய் நூறு ரூபா வாங்கி வெங்காயம் வாங்கிட்டு போனீலடி. அந்த காசை நீ திருப்பியே கொடுக்கல.
அட ஆமா, மறந்தே போச்சுக்கா. ஏக்கா கோச்சுக்கிறாதக்கா, நான் என்ன ஊரை விட்டே ஓடிட போறேன்னா? இப்ப அண்ணன்ட்ட கொய்யாப்பழம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்ல, அந்த காசையும் வெங்காய காசையும் கொடுக்குறேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போகையில மீன் வாங்க ஐம்பது ரூபா குறையுது, காசு இருந்தா தாங்கக்கான்னு கேட்டிலடி. நான் கூட ஐம்பது ரூபா கொடுத்தனே, அதையும் தான் நீ இன்னும் கொடுக்கல.
அட ஆமா சரோஜாக்கா, பாத்தீங்களா இதையும் மறந்து தொலைச்சிட்டேன். காசு வந்தோடனே தந்துறேன்க்கா.
ஐம்பது ரூபா வாங்கி ரெண்டு வாரம் ஆக போகுது, இன்னும் திருப்பி கொடுக்காமல்ல இருக்க. ஏட்டி சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் சியானாவுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்துருக்கிறப்ப நீனு எனக்கு வாங்கிட்டாங்கக்கான்னு அடம் முடிச்சு நிண்டியடி. பத்து ரூபா கூட இல்லாம ரெண்டு ஐஸ் வாங்கி கொடுத்தனே, நல்ல சப்பி சப்பி தின்னிலடி. அந்த காசை எனக்கு கொடுக்கவே இல்லடி.
ஏ வசந்தி அக்கா, ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்த காசை கூடயாக்கா கேப்ப? நானும் சின்ன பிள்ளை மாதிரி தானக்கா.
அடியே ஏழு கழுத வயசாச்சு, ஒண்ணுக்கு ரெண்டு ஐஸ் வாங்கி தின்னுப்புட்டு என்னடி சின்ன பிள்ளை நொன்ன பிள்ளை சொல்லிக்கிட்டு கிடக்க? இருபது ரூபாடி.
சரி சரி, இருபது ரூபா தானே, உங்க எல்லாருக்கும் ஒரே நாளையில மொத்தமா தந்துடுறேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, வீட்டுக்காரரு நல்லா தானடி சம்பாதிக்கிறாரு, ஊரை சுத்தி ஏண்டி கடனை வாங்கிக்கிட்டு இருக்க? தாரேன் தாரேன் மட்டும் சொல்லிக்கிற வேண்டியது, ஆனா ராமத்தை தான் போட்டு விடுவா.
ஏய் சரோஜாக்கா, ஐம்பது ரூபாய கொடுத்துட்டு ஓவரா பேசாத, தந்துறேன்னு சொல்லிட்டேன்ல.
சரோஜாக்கா, அதெல்லாம் சின்ன பொண்ணு தந்துருவாக்கா, கோபப்படாதீங்க. காசை திரும்பி தந்தா சரிதே. ஏக்கா எம்புட்டு நேரமா நின்றுகிட்டே இருக்கிறது, கால் வலிச்சு கிடக்குக்கா, அப்படியே உட்கார வேண்டிதானே. அடியே எங்க வீட்டுக்காரரு மீனை வாங்கி கொடுத்துட்டாருடி, போய் குழம்பு வைக்கணுமுடி.
ஏக்கா அதெல்லாம் வைக்கலாம்க்கா, செத்த உட்காருக்கா.
ஆ சரிடி. அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் காரி அவ வீட்டுக்கு போயிட்டாளடி, பொழுதோட உங்க வீட்லயே தான் கிடக்கா.
எங்கக்கா போனா போன்னு சொன்னாலும் போக மாட்டாக்கா, இருந்துகிட்டு யானை தீனி தின்னுக்கிட்டு கிடக்கா. முன்னாடிலாம் ஊர்ல இருந்தா வரவே மாட்டாக்கா, பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும்ல, அங்கேயே தான் இருப்பா. என்னைக்கு பக்கத்து தெருவுக்கிட்ட வீடை புடிச்சு வந்தாலோ அன்னைக்கு ஆரம்பிச்ச ஏழரை நாட்டு சனிக்கா. விடுக்கு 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 விடுக்குன்னு எங்க வீட்டுக்கு வந்துடுறாக்கா. அண்ணி காலை சாப்பாடு என்ன செஞ்சீங்க, மத்தியான சாப்பாடு என்ன செஞ்சீங்க, நைட்டு என்ன சாப்பாடு செஞ்சீங்க, மாவரைச்சிகளா குடுங்க, காய்கறி வாங்கியிருக்கீங்களா எடுங்க அப்படின்னு இமுசப்படுத்துறாக்கா. இந்தா என் நாத்தனார் காரி தான் போன் அடிக்கிறா.
எடுத்து பேசுடி சின்ன பொண்ணு, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது.
ஹலோ
அண்ணி எங்க அண்ணி இருக்கீங்க? உங்களை வீடு பூரா தேடி பார்த்துட்டேன், காணவே காணோம்.
ஏண்டி அம்மா இவ்வளவு அக்கறையா என்னைய தேடுறவ?
அண்ணி அது ஒண்ணும் இல்ல நீ, எங்க வீட்டுக்காரருக்கு சுறா புட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா, அதான் எங்க அம்மா மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க அண்ணி. அது செய்யறதுக்கு தான் உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதான பார்த்தேன், என்னடா அதிசயமா என்னைய தேடுறாளேன்னு. வேலை பாக்குறதுக்கு தானே தேடுவா.
அண்ணி நீங்க செய்யற சுறா புட்டு தானே நீ நல்லா இருக்கும், சீக்கிரமா வாங்க அண்ணி.
சரி சரி வை வை வாரேன்.
போன்ல யாரடி சின்ன பொண்ணு?
வேற யாருக்கா, எல்லாம் என் நாத்தனார் காரிதான்க்கா. அவ புருஷனுக்கு சுறா புட்டு வேணுமா, அதான் செய்யறதுக்கு என்னை தேடுறா.
அடிய புருஷன் ஆசைப்பட்டதை கூட செஞ்சு கொடுக்க மாட்டாளடி, அதையும் நீ தான் செஞ்சு கொடுக்கணுமா?
ஏக்கா என் நாத்தனாருக்கு வேலை செய்யறதுனாலே வலிக்கும்க்கா, ஆனா திங்கிறதுனா இன்னைக்கு ஒரு நாள் முழுசு உட்காந்து திம்பாக்கா.
உனக்கு இப்படிப்பட்ட நாத்தனார் அமையாட்டியும் உன்னைய சமாளிக்க முடியாதுல்ல. சரிடி சின்ன பொண்ணு, எனக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்க வீட்டுக்காரர் மீனை வாங்கி கொடுத்து ரொம்ப நேரம் ஆயிருச்சுடி. நானும் போய் நறுக்கி குழம்பு வைக்கிறேன், நீ உங்க வீட்டுக்கு போய் வேலையை பாருடி.
சரிக்கா.
ஏதோ பசிக்குன்னு சொல்லி சாப்பிட்டேன்.
அம்மா
அண்ணே வானே, இப்பதானே நீ வேலைக்கு போன, அதுக்குள்ளயும் கையில என்னமோ கொண்டு வந்திருக்க, என்னண்ணே அது? சின்ராசு என்னையா இந்நேரம்லாம் வர மாட்டியே, என்னையா விஷயம்?
என்னது இந்த மனுஷன் என்னென்னத்தையோ அள்ளிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஏங்க என்னங்க ஆச்சு, இந்நேரம்லாம் வரமாட்டீங்களேங்க, என்னங்க விஷயம்?
சின்ன பொண்ணு, எல்லாம் நல்ல விஷயம் தாண்டி. இன்னைக்கு ஒன்னாம் தேதி இல்ல, அதான் ஆபீஸ்ல சம்பள பணம் கொடுத்தாங்க.
சரிங்க, சம்பள பணம் கொடுத்தா வாங்கிட்டு வர வேண்டியதானே, கையில என்னங்க?
இதுவா, ராதிகா ரொம்ப நாளா சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா, அதான் சம்பள பணம் வாங்கின கையோட பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாம்மா ராதிகா, நீ ஆசைப்பட்ட சிக்கன் பிரியாணி.
அண்ணே என் மேல உனக்கு அம்புட்டு பாசம் அண்ணே. ஏப்பா சின்ராசு காசை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க? இப்பதான் மருமக இட்லி சுட்டு கொடுத்தா, இப்பதான் கழுத்து முட்டை சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து கிடக்கும்.
ஓ அப்படியாம்மா, என் மேலதாம்மா தப்பு. பிரியாணி வாங்குறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு போன் பண்ணி சொல்லியிருக்கணும், மறந்துட்டேமா.
அண்ணே நீ ஏனே கவலைப்படுற? எங்களுக்காக ஆசாசியா சிக்கன் பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருக்க, கவலைப்படாதண்ணே. அண்ணி நாலே நாலு இட்லி தான் கொடுத்தாங்க.
அடப்பாவி, நாலு இட்லி கொடுத்தனா? நாலு சட்டி இட்லி நல்லா முழுங்கிட்டு என்னமா சொல்றா?
அரை மணி நேரத்துல இட்லி எல்லாம் செமச்சிரும்னே. திரும்பியும் பசிக்கும். நான் சிக்கன் பிரியாணியா வச்சு வச்சு சாப்பிடுவேனே. அடுத்த நாள் வச்சு சூடு பண்ணி சாப்பிடுவேன்.
இவளுக்கு இருக்கிறது வயிறா இல்ல டேங்கா? போட போட போய்கிட்டே இருக்கு. எப்பா யானையை கட்டி தீனி போடுற மாதிரில போட்டுக்கிட்டு இருக்கோம், உள்ளக்க போய்கிட்டே தான் இருக்கு, போதும் சொல்ல மாட்டாளே.
அண்ணே பிரியாணிய குடுனே.
ஆ இந்தாம்மா.
என்ன வாசனை, என்ன வாசனை!
இந்த மங்குனி புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற இமுசையோ எப்ப எப்ப எப்பா மல்லிகை பொருட்கள்லாம் தீந்து போச்சு வாங்கிட்டாயான்னு நான் மூணு நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வாங்கி தர துப்பு இல்ல. தங்கச்சி ஏதோ பிரியாணி கேட்டாலாம் ஒரு பக்கெட்டு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
ராதிகா, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வேற இருக்கு.
என்னது சர்ப்ரைஸா? என்னண்ணே?
என்னது இன்னொரு சர்ப்ரைஸா? என்னத்த கொடுக்க போறாரு? இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் படுற இமுசையோ ஆத்தாடி, தங்கச்சிக்கே எல்லாத்தையும் செய்வாரு, பொண்டாட்டி பத்தி அவருக்கு நினைப்பே இல்லையே. அட பாவி மனுஷா,
அண்ணே, அண்ணே, என்னண்ணே? ஆப்பிள், ஆப்பிள்.
ஆமாமா தங்கச்சி, ஆப்பிள் போனே தான். நீ ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கேட்டீல, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னப்பா சின்ராசு, உன் தங்கச்சிக்கு ஏதோ அட்டைப்பட்டி கொடுத்து அவ சந்தோஷப்படுறாளே, என்னப்பா இது? அம்மா, அம்மா, இது ஆப்பிள் போன்மா. அண்ணே எனக்காக பாசமா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாமா, இது போன் தான்.
ஏயா தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன் தங்கச்சி ஒரு போன் தான் வச்சிருக்கால்ல.
அம்மா, இந்த போனுக்காகத்தானே ராதிகாவும் மச்சானும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதனாலதானே கோவிச்சுக்கிட்டு ராதிகா இங்க இருக்கா, அவளுக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன்.
அந்த தொப்பி மண்டையிட்ட எத்தனை நாளா எனக்கு ஆப்பிள் போன் வேணும் ஆப்பிள் போன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? பாத்தியாமா, அண்ணே நான் கேட்காமயே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்க அண்ணன்னா எங்க அண்ணன் தான்.
ஆட ஒட்டக மூஞ்சி தலையா, நானும் ரெண்டு மாசமா என் போன் உடஞ்சிருக்கு, வேற போன் வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு லோக்கல் போன் கூட வாங்கி தரல. தங்கச்சிக்கு ஆப்பிள் போனா?
சரி சின்ராசு, இந்த போனோட விலை எம்பிட்டு?
எம்மா, அதெல்லாம் எதுக்குமா?
ம், போனோட விலை எனக்கு தெரிஞ்சா தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதுக்குத்தேன்.
அண்ணே எம்பிட்டுனே சொல்லுனே.
ரொம்பலாம் இல்லம்மா, ஒன்றரை லட்சம் தான்.
ஒன்றரை லட்சமா? ஏண்டா சின்ராசு, உனக்கு பொறுப்பே இல்லையாடா? ஒன்றரை லட்சத்துக்கு போனை வாங்கி இவ என்ன செய்ய போறா? ஒரு நகை நட்டு வாங்கினாலாவது கஷ்ட காலத்துல பேங்க்ல கொண்டு போய் வைக்கலாம். இவளுக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சுல, இவளுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா அவ அவ புருஷன்ட்ட கேட்க போறா. நீ எதுக்குடா வாங்கி கொடுக்குற?
எம்மா, இந்த போனை கேட்டதுனால தானே சண்டையே வந்துச்சு, அதான் நானே வாங்கி கொடுத்துட்டேன்.
எம்மா சும்மா இருமா. என் ஆசை அண்ணே, எனக்கு பிடிச்ச அண்ணே, நான் ஆசைப்பட்ட மாதிரி ஆப்பிள் போனும் வாங்கி கொடுத்துருக்காங்க. உனக்கு என்னம்மா? அடியை, அதுக்குன்னு ஒன்றரை லட்சத்துக்கு அடி போனே? அட போமா, எப்ப பார்த்தாலும் உனக்கு காசு காசு தான் தெரியும். அண்ணன் தங்கச்சி பாசம் உனக்கு தெரியாதுமா.
பேசுவடி பேசுவ, ஓசியில ஆப்பிள் போன் கிடைச்சிருக்குல, பேச மாட்டே.
இங்க பாருல சின்ராசு, நம்ம குடும்ப சூழ்நிலை அறிஞ்சதே எல்லாம் செய்ய முடியும்ல. இனிமே என்கிட்ட கேட்காம எதுவும் நீ வாங்கி தர கூடாது. அட போமா.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதியம்மா, தங்கச்சிக்கு தானே வாங்கி கொடுத்தேன்.
எங்க அண்ணனுக்கு என் மேல எம்பிட்டு பாசம். அண்ணன் ஒரு கோயில் என்றால் தங்கை அதில் தெய்வம் என்றோ.
அடே ராமா, இந்த கன்றாவியெல்லாம் என் காது கொடுத்து கேட்கணும்னு என் தலையெழுத்தா?
அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் பாசத்துல பாசமலர் படத்தையே மிஞ்சிருவோம்னே.
என்னென்ன சொல்றா? ஐபோன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பாசம் வேஷம்னு வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறா. இந்த மனுஷன் ஓவரா தான் தங்கச்சி தங்கச்சின்னு உயிரை விட்டுக்கிட்டு கிடக்குறாரு. இவருக்கு நாலு சாத்து சாத்துனாத்தேன் சரியா வரும். ஏங்க ஏங்க அடுப்படிக்கல வாங்கலைங்க.
அண்ணி, நானும் எங்க அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இப்ப எதுக்கு அடுப்படிக்க கூப்பிடுறீங்க?
ராதிகா, உன் அன்னிக்காரி நான் டயர்டா வந்திருக்கேன்லமா, அதான் டீ போட்டு குடுக்கறதுக்காக கூப்பிடுறாமா. நான் போய் குடிச்சிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே.
சுட சுட டீ ஐயா வேணும். கொதிக்கிற டீ எடுத்து உன் மூஞ்சில ஊத்துறேன் வாயா.